ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஒரு வஞ்சகர்களான அசுரர்களுக்கு வஞ்சனையே செய்கிறவன். அதுக்கு அவர்களுடைய குற்றம் காரணம். பெருமாள் யாரையும் வஞ்சனை செய்ய மாட்டாளே, ஆனா அவர்கள் வஞ்சகர்கள். வஞ்சகர்களுக்கு வஞ்சனையே செய்கிறவன் அசுரர்களுக்கு. தான் உகந்த ஊரெல்லாம் தன தாழ் பாடி, அவன் உகந்து எந்த எந்த திவ்ய தேசங்களிலே எழுந்துள்ளிருக்கிறானோ, திருமங்கை மன்னனுக்கு என்ன வேலைன்னால் அந்த திவ்ய தேசங்களுக்கு உகந்து உகந்து ஓடி ஓடி இப்படியே அலைஞ்சென்றிருக்கிறதா அவருடைய தன்மை, ஆழ்வாருக்கு தன்மை. ஏனால் அங்கு ஒரு திவ்ய தேசம், இங்கே ஒரு திவ்ய தேசம் என்று ஒவ்வொரு திவ்ய தேசமும் வேலும் கையுமா ஓடுவரார். ஓடி அந்தந்த திவ்ய தேசத்தில் உள்ள பெருமாளை சேவிப்பறார். அந்த தன்மையுடையவன் தன்னை சொல்லிக்கிறார். தன்மையாளன் தான் உகந்த ஊரெல்லாம் தன் தாழ் பாடி, அங்கு போய் அந்த எம்பெருமான பாடுவது, அவன் திருவடியை பாடுவது. நீல அப்படி பாடி அப்படி வர பழக்கம் உடையவனாக்கக்கூடிய ஆழ்வார் இப்பொழுது இந்த திருக்கோவலூர் அப்படிங்கிற திவ்ய தேசத்துக்கு ஓடி வரார் திருவிக்கிரமனை சேவிப்பதற்காக. இது எப்படி இருக்குங்கிறார். நீலம் பறந்து வரும் கலுழி பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தமுந்த உந்தியே. பெண்ணைங்கிற ஆறு தண்ணீர் நிரம்பி வெள்ளமா வருது. கலுழினா வெள்ளம், பறந்து வரும் கலுழி பெண்ணை, வெள்ளம் நிறைந்து வரும்படியான பெண்ணையாறு. அந்த பெண்ணையார் தண்ணீர் பட்டு பட்டு கரை ஓரங்களெல்லாம் பெரிய மூங்கில் காடுகள் ஏற்பட்டு மூங்கில் புதர்கள் பசுமையா இருக்கு. அது முத்து போல பூக்கும். மூங்கில் பூவை பார்த்தா முத்து மாதிரி இருக்கு. அது ஒரு சமயம் வந்ததும் உதிரும். உதிர்ந்த மூங்கில் முத்துகள் எல்லாம் அந்த வெள்ளத்துல முதக்கும்படி காற்று அலைகின்ற அந்த வெள்ளம் ஓரங்களில கொண்டு அந்த முத்துக்களை உதிர்க்க நடுவேய்கள் படுமுத்தமுந்தவும் தீகி, வர அலைகள் அந்த முத்துக்களை தள்ளி கொண்டு ஓடி வந்து புலம் பறந்து கழனிகளிலே பாய்ந்து கழனிகளிலே இருக்கக்கூடிய நெல்லுக்கு அது உரமாகி நெல்லு வரும்பொழுது பொன் விளைக்கும்.
இகை புல் தனிப்பாகம்.
பொன்னான நெல், நெல்லுதான் பொன், பொன்னான நெல் வளைந்து இருக்கக்கூடிய பொய்கை வேலியை, முள்வேலி இல்லாமல் நீர்வளமே வேலியாக நாற்புறங்களையும் வெள்ளம் தண்ணீர் சூழ்ந்ததாகிய பூத்து குலுங்கக்கூடிய மலர் தோட்டமுடையதான கோவலூர். இவ்வளவு சமிருத்தி அந்த ஊருக்கு சொல்லுவானேனால் அது எம்பெருமான் உலகளந்த பெருமாள் நிற்கிற ஊர். அந்த சாநித்தியத்தாலே அந்த ஊருக்கு இவ்வளவு வனப்புங்கிறார். பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. அதே திருக்கோவலூரை மேலும் சொல்றார். வற்புடைய வரை நெடும் தோள் மன்னர் மாளே வடிவாக மழுவேந்தி உலகம் ஆண்டு வெற்புடைய நெடும் கடலுள் தனிவேல் உய்த்த வேள் முதலாவென்றானூர் விந்தை மேத கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகிற்க கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிய நின்ற பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. வற்புடைய, வற்புனா வலிமை, நல்ல பலம் உடையவர்களா இருக்கக்கூடிய சத்திரியர்கள். ஒரு காலத்திலே அதர்மம் அதிகமாயிடுத்து. அரசர்கள் எல்லாரும் அதர்ம, பொதுமக்களுடைய சொத்தை பறிமுதல் செய்கிறவர்களாயிட்டார். திருடர்களை கண்டிக்கணும், சாதுக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக தானே அரசு. அரசே திருடர்களாயிட்டா அப்ப அரசை யார் கண்டிக்கிறது? சர்வேஸ்வரன் தான். அரசர்களை கண்டிக்கணும். அரசர்களே திருடர்களாயிட்டார். பொது சொத்துக்கள் எல்லாம் பொது ஜனங்களுடைய வீடுகளில் புகுந்து அரசர்களே கொள்ளை அடிக்கும் பொழுது அரசர்களிடத்தில் யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை இருக்கு.